Heroes hundred இந்த நிகழ்ச்சியில் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு மூணு நிமிடம் ரெண்டு நிமிட வீடியோவாலாம் அடக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகநாயகன் Kamal Hassan உடைய நூறாவது திரைப்படத்தை பற்றி. இந்த Kamal Haasan பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருடத்தில் வந்து களத்தூர் கண்ணம்மா அப்படிங்கிற படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகிறாரு. குழந்தை நட்சத்திரமாகவே மிக பிரமாதமாக நடித்து அந்த படத்தில் வந்து அவர் வந்து எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கிறார். அதன் பிறகு வந்து அதே ஏவிஎம் நிறுவனத்தில் வந்து பார்த்தால் பசி தீருங்கிற படத்துலையும், எம்ஜிஆர் அவர்களோட சேர்ந்து ஆனந்த ஜோதிங்கிற திரைப்படத்திலையும், நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனோட சேர்ந்து வந்து வானம்பாடி இந்த மாதிரி படங்களெல்லாம் அவர் குழந்தை நட்சத்திரமாக இருக்கிறப்ப வந்து இவ்வளோ பெரிய ஜாம்பவான்களோட எல்லாம் எந்த விதமான பயமும் இல்லாம அனாவசியமாக நடித்து பிற்காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோட துவக்கத்தில் வந்து வாலிபனா வந்து அவர் முதன்முறையாக கதாநாயகனாக கன்னியாகுமரிங்கிற ஒரு மலையாள திரைப்படத்தில் தான் அறிமுகமாகிறார். அப்படி அறிமுகமான அவர் அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி அவருடைய டைரக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா K Viswanath, K Balachander, I V Sasi, K S Sethumadhavan, L V Prasad, director Ananthu போன்றவங்க தான் அவருடைய வாழ்க்கையில் அவரை வந்து மேலும் மேலும் வந்து பக்குவப்படுத்துறதுல மிக முக்கியமானவர்கள். ஆர் சி சக்தியும் அதில் மிக முக்கியமான ஒருத்தராக இருக்கார். அவருடைய சமகாலத்தில் அவரோட உதவி இயக்குநராக பணியாற்றினவர். இப்படி கே பாலச்சந்தருடைய அரங்கேற்றம் படம் சொல்லத்தான் நினைக்கிறேன் இன்னும் பல்வேறு படங்கள்ல அவள் ஒரு துறை மாதிரி படங்கள் எல்லாம் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருடத்தில் வந்து கமல் தன்னுடைய நூறாவது படத்தை பூர்த்தி செய்கிறாரு. அவருடைய முதல் திரைப்படம் எப்படி வந்து கவனிக்கப்படுதோ அதே மாதிரி நூறாவது படமும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட வெளியாச்சு. அந்த திரைப்படம் தான் ராஜபார்வை. வழக்கமாக ஒரு கதாநாயகன் தன்னுடைய நூறாவது திரைப்படத்தில் ரொம்ப ஸ்டைலாக அழகாக இருக்குன்னு ஆசைப்படுறதெல்லாம் கடந்து ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக நடிச்சிருந்தார். ஒரு அற்புதமான படமாக இருந்தும் அந்த படம் வந்து ஏனோ பெரிய அளவில் வெற்றி பெறாமல் தோற்று தோல்வி அடைஞ்சு போச்சு. இன்று வரை Kamal Haasan அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து தன்னுடைய திரைப்பயணத்தில் இருநூத்தி இருபது திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் விஸ்வரூபம் ஒன் அண்ட் டூ மற்றும் விருமாண்டி, ஹேராம் போன்ற திரைப்படங்களை அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், தயாரிப்பு அப்படின்னு சொல்லி அவர் தொடாத பக்கங்களே கிடையாது. ஃபிலிம்ஃபேர் அவார்ட், ஆந்திர அரசின் நந்தி அவார்ட், கேரளா அவார்ட், கலைமாமணி, பத்மபூஷன், பத்மஸ்ரீ அப்படின்னு நிறைய விருதுகளை வாங்கின அவர் வந்து மூன்று முறை தேசிய விருதுகளும் வாங்கியிருக்காரு. இவ்வளவு வாங்கின அவருடைய நூறாவது திரைப்படம் எல்லா வகையான தொழில்நுட்பமும் இருந்தும் பெருசாக போகலைங்கிறது வந்து கமலுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸான ஒரு இதுதான். அதன் பிறகும் அவர் சும்மா இல்லாமல் அவருடைய பல்வேறு படங்களில் தொடர்ந்து பல்வேறு வகையான புதுமை முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார். கமல் ஒவ்வொரு முயற்சியிலும் தமிழ் சினிமாவில் ஒரு போற்றத்தகுந்த மனிதராகவே இருப்பார் என்பது தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாகும்.